அந்த சங்க காலத்துக்கு முன்பு இருந்து சந்தன மலைன்னு இருக்கு. அந்த சந்தன மலையை பாதியாக உருவாக்கப்பட்டது தான் திருச்செந்தூர்.
உங்கள் பிரார்த்தனையை புனிதமாக்க வந்துவிட்டது தீபம் அகர்பத்திகள், ஒரு தெய்வீக அனுபவம்.
திருப்பதிக்கு போனால் திருப்பம் வரும்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி திருச்செந்தூர் போனால் நீங்கள் திருந்தி ஒரு நல்வாழ்க்கையில் வரும். வெள்ளி கிண்ணத்தில் பால் ஊற்றி அது தார தாரையாக அந்த ஃபுல்லாக எல்லாரும் பால் அபிஷேகம் பண்ணுவாங்க நம்ம ஐயர்கள். ஆனால் அங்கே வெள்ளி கிண்ணத்தில் வந்து தார தாரையாக விழுகும்போது அதுக்கு பேர் தாராபிஷேகம். முருகன் அங்கே இருக்காரு. அந்த முருகன் நம்மளுக்கு நல்ல அதிர்ஷ்டம். அங்கே போயிட்டு வந்தால் பணம் வந்து உங்களுக்கு புழங்கும். அந்த கோயிலுக்கு போனாவே யாராக இருந்தாலும் ஆட்டோமேட்டிக்காக அதனுடைய கால் பட்ட உடனே என்ன ஆகும்னா அவங்கள பொறுமைக்கு அதிபதியாக மாற்றிடுவாங்க. அப்போ முருகரை வழிபட்டால் அனைத்து துன்பங்களும் விலகி போயிடும். சஷ்டியில் விரதம் இருந்தால் அகமென்று கர்ப்பப்பைக்குள் குழந்தை வரம் கொடுக்கும். நல்லெண்ணெய், கடுகெண்ணெய், வேப்பெண்ணெய், இழுப்பெண்ணெய், நெய், இந்த ஐந்தும் நீங்கள் கலந்து ஒரு தீபம் போடுங்க. பஞ்சபூதங்கள் சக்தி நம்ம கிட்ட வந்துடும்.
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
ஆச்சி பானிபூரி கிட்.
Bhakti கதைகள், Bhakti பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை தூய்மைப்படுத்துங்கள். இன்றே ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும்.
Aanmeegaglitz நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து ஆன்மீக ரீதியாகவும் ஜோதிட ரீதியாகவும் நிறைய விஷயங்கள் பார்த்துட்டு இருக்கோம். அதுல இன்னைக்கு நம்ம யாரை பார்க்க போறோம்னா டாக்டர் ஜெயம் ஜெயஸ்ரீ பிரசன்ன ஜோதிடர். அவங்க கிட்ட முருகனை பத்தின, அதாவது திருச்செந்தூர் முருகனை பத்தின நிறைய தகவல்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம்மா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம்மா. நல்லா இருக்கம்மா.
ஓகே. ஸோ இப்போ பார்த்தா வந்து எல்லா இடங்கள்லையுமே முருகனை கும்பிடாதவங்க யாருமே இல்லை அப்படின்னு சொல்லலாம். முருகனை தேடி மக்கள் ஓட ஆரம்பிச்சுட்டாங்க. எல்லா இடங்களுக்கும் முருகனை தேடி ஓட ஆரம்பி- எந்த பக்கம் திரும்பி பார்த்தாலும் முருகன் இருக்காரு, எனக்கு எந்த கவலையும் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. முருகா அப்படின்னு சொன்னாலே முருகன் ஓடி வந்துடுவார். ஸோ அப்பேற்பட்ட முருகனை எல்லாரும் வந்துட்டு ஏதாவது ஒரு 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 ஜோதிடர்கிட்டயோ ஏதாவது ஒரு இடத்துக்கு போனவோ, எனக்கு மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கு, என் வீட்டில் நிறைய விஷயங்கள் சரியாவே நடக்கலை, என் பையனுக்கு திருமணம் நடக்கவே இல்லை அப்படின்னு நிறைய குறைகள் சொன்னா எல்லாரும் சொல்ற ஒரு வார்த்தை, திருச்செந்தூர் போயிட்டு வா, நீ திருச்செந்தூர் போய் அந்த முருகன் கிட்ட போய் உன் குறைய சொல்லிட்டு வா, எல்லா குறையும் தீந்துரும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ திருச்செந்தூர் முருகனை எப்படி வழிபடணும், என்ன மாதிரி எல்லாம் வழிபடணும், அந்த திருச்செந்தூர்ல இருக்கிற சிறப்புகளை பத்தி மக்களுக்கு தெளிவா சொல்லுங்க.
திருப்பதிக்கு போனால் திருப்பம் வரும்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி திருச்செந்தூர் போனால் நீங்கள் திருந்தி ஒரு நல்வாழ்க்கையில் வருவீங்க. அதுதான் அதோடைய சிறப்பு. இப்போ திருச்செந்தூர் பார்த்தீங்கன்னா முதல் சிறப்பு, அங்கே போனால் காரியம் Success அப்படின்னு சொல்கிறாங்க. திருச்செந்தூர் எப்பவுமே காரியம் Success ஆன ஒரு இடம்தான். இன்றைக்கி மக்கள் கூட்டத்துக்கு ஒரு விழிப்புணர்வு அப்படிங்கிறது இருக்குது. அந்த கோயிலில் ஃபஸ்ட்டு ஆறு படை வீடு, திருச்செந்தூர்னா ஆறு படை வீட்டில் இரண்டாவது இடமாக இருக்கக்கூடிய திருச்செந்தூரில் எந்த ஒரு முருகன் கோயிலும் குன்று இல்லாத ஒரு முருகன் இல்லை. ஆனால் இவர் மட்டும்தான் பிளெயினான இடத்துல கடல் சார்ந்து இருக்கார். நான் எல்லா இடத்துலையும் சொல்லுவேன், கடல் சார்ந்த கோயில்களுக்கு ஒரு அழிவே கிடையாது.
அழிவில்லா ஒரு அமைப்பு. சங்க காலம்னு சொல்றாங்க இல்லையா, அந்த சங்க காலத்துக்கு முன்பு இருந்து சந்தன மலைன்னு இருக்கு. அந்த சந்தன மலையை பாதியாக உருவாக்கப்பட்டது தான் திருச்செந்தூர். அப்ப அந்த இடத்துக்கு போகும்போது சந்தனத்தால நடக்காத ஒரு காரியங்கள் எதுவுமே இல்லை. அங்க வந்து லிங்கம், சாமியோடைய இடது பக்கத்துல ஒரு லிங்கம் இருக்கு. முதல் ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அந்த திருச்செந்தூர் முருகனுக்கு முன்பு வீரபாகு, வீரபாகு தான் காவல் தெய்வம். அவங்களுக்கு அபிஷேகம் பண்ணிட்டு தான் வந்து முருகனுக்கு ஒரு அபிஷேகம். ஏன்னா அந்த இடத்த காக்கக்கூடிய ஒரு தெய்வம். அங்க மூலவருக்குன்னு விசேஷம் என்ன தெரியுங்களா? இன்னைக்கு பால் அபிஷேகம் செஞ்சாவே செல்வந்தர் அப்படிங்கிறாங்க. அங்க போனா ஏன் அந்த அமைப்பு இருக்கு அப்படின்னா, அங்க இருக்கக்கூடிய மூலவருக்கு வெள்ளி கிண்ணத்துல பால் ஊற்றி அது தார தாரையா அந்த ஃபுல்லா எல்லாரும் பால் அபிஷேகம் பண்ணுவாங்க நம்ம ஐயர்கள். ஆனா அங்க வெள்ளி கிண்ணத்துல வந்து தார தாரையா விழுகும் போது அதுக்கு பேரு தாராபிஷேகம். அது மூணு மணி நேரம் நடக்கும். அப்ப அந்த மூன்று மணி நேரம் ஒரு விஷயம் பார்க்கறது கொடுத்து வச்சிருக்கிறவங்க போய் பார்க்குறவங்க. அது பார்த்துட்டு வந்தாலே பாலாறு நம்ம வீட்டுல ஓடும். சரிங்களா? அந்த சிறப்புகள்லாம் ரொம்ப சொல்லிட்டே போகலாம்.
அப்புறம் அந்த திருச்செந்தூர்ல பார்த்தா வந்து வெத்தலையில மீன் வெத்தலையில வச்சு சந்தனம் கொடுப்பாங்க. ஸோ அது கிடைக்கிறது இலையில, என்ன இலைன்னு தெரியல. ஸோ அது ஆ ஆ ஆ எருக்கை இலையில வச்சு கொடுப்பாங்க.
அது வெற்றிலை கிடையாது, எருக்க இலை. ஏன் அப்படின்னா யார் எருக்க இலைக்கு சொந்தக்காரர்?
விநாயகர்.
விநாயகர்.
ஆ
அந்த விநாயகர் யாரு? முதன்மையான கடவுள். அப்போ அந்த எருக்க இலை ஒரு விஷத்தன்மை உடைய ஒரு செடிதான். எருக்க மரத்துல ஒரு விநாயகர், எருக்க மரத்துல ஒரு சிலை செஞ்சா என்னைக்குமே அது அழியாது. அங்க இருக்கக்கூடிய ஈர்ப்பு சக்தியை வந்து நமக்குள்ள இழுத்துக்கிட்டு நம்மளுக்கு நல்ல வைப்ரேஷன் அது வந்து கொடுக்கும். அதனால தான் எருக்கம் விநாயகருக்கு ரொம்ப விசேஷமான ஒரு விஷயம். அப்ப அந்த இலையில கொடுக்கும்போது எந்த விதமான விபூதியாக இருந்தாலும், ஒரு சின்ன கெமிக்கலா இருந்தாலும் அதுல இருந்து பட்ட உடனே புனிதமாயிடும். புனிதத்தன்மை என்னைக்குமே கெடாம இருக்கிறதுக்கு தான் அந்த இலையில கொடுக்குறாங்க.
சிறப்பு. ஸோ அதையும் தாண்டி இன்னொரு விஷயம் என்னன்னா, திருச்செந்தூர் போனவுடனே ஒரு விஷயம் பண்ணுவாங்க. அங்கே ஒரு கிணறு ஒன்று இருக்கும், நாழி கிணறு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கிணறுல குளிச்சுட்டு தான் கடலுக்கு போகணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கிணறுல குளிச்சுட்டு தான் முருகனை போய் பார்க்கணும் அப்படிங்கிற விஷயமெல்லாம் சொல்லுவாங்க. அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
கண்டிப்பா நாளை கிணறுன்னு சொல்லுவாங்க, விசேஷமானது. இந்த கடல் உப்புல இருந்து பக்கத்துல இருக்கக்கூடிய கிணத்துல இருக்கக்கூடிய தண்ணி அவ்வளோ பியூர் வாட்டர்.
இனிக்குன்னு வேற சொல்லுவாங்க.
என்ன சொல்றது, அவ்வளோ ஸ்வீட்டு. அதான் ஸ்வீட்டு. அப்போ எப்படி அவ்வளோ டிஸ்டன்ஸு? முழு கடல்னா எவ்வளோ பரப்பளவு, அங்கே எங்கே தோண்டினாலும் என்ன ஆகும்? உப்பு தண்ணி தான். அப்போ அங்கே நீங்கள் டவுனாகி ஒரு கிணறு இருக்குது, அந்த கிணத்துல இருக்கிற தண்ணி நம்ம குடிச்சே பார்த்துருக்காது, அவ்வளோ ஸ்வீட்.
சிறப்பு.
அப்போ அது எப்படி உருவாக்கப்பட்டது? இயற்கையில் உருவாக்க நம்ம வந்து செயற்கையாக பண்ண முடியாது. அப்போ இயற்கையில என்னமோ அங்கே ஒரு அதிசயம் இருக்கு இல்லையா? அப்போ அந்த கிணத்துல குளிச்சுட்டு கடல்ல குளிக்கும் போது என்ன அப்படின்னா, கடல் நீர் நம்மளுடைய திருஷ்டியை போக்கக்கூடியது.
அப்போ இங்கே நம்ம குளிக்கும் போதே நம்மளுடைய எல்லா வைப்ரேஷனும் இதில் ஏற்றுக்கிட்டு திருஷ்டியும் அங்கே கழிச்சுக்கிட்டு முருகனை சந்திக்கும் போது நம்ம முருகனை சந்திச்சுட்டு எப்படி மேலே ஏறி வரோமோ அதே மாதிரி நம்மளுடைய வாழ்க்கை ஏறுமுகமாக இருக்கும்.
கண்டிப்பா. ஸோ முருகன் அங்க இருக்க முருகன் சிலைக்கு ஒரு கதை சொல்லுவாங்க. அந்த காலத்துல வந்து ஒரு வெள்ளைக்காரங்க வந்துட்டு முருகனோட சிலையை கடத்திட்டு போயிட்டதாகவும், ஒரு ஐயரோட கனவுல போயிட்டு நான் இந்த இடத்துல இருப்பேன், கடலுக்கு இந்த இந்த இடத்துல இருப்பேன், நீ வந்து எடுத்துக்கோன்னு சொன்னோம்னா புயல் வந்து அந்த அவங்க வந்து இந்த சிலை கப்பல்ல இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி நடக்குன்னு சொல்லி அந்த சிலையை தூக்கி தண்ணிக்குள்ள போட்டதாகவும், கரெக்டா அந்த கனவுல வந்து சொன்ன இடத்துல இருந்து அந்த சிலையை எடுத்துட்டு போனதாகவும் நிறைய கதைகள்லாம் இருக்கு. ஸோ அது எனக்கு தெளிவா சொல்ல தெரியல, அது என்னன்னு மக்களுக்கு சொல்லுங்க.
இல்லை, சங்க காலத்தில் வந்து நிறைய கதைகள் உண்டு. முருகனுக்கே கதைகள் நிறையா உண்டு. என்னன்னா எந்த கோயில்களும் நீருள்ள கோயில்கள் அழிஞ்சுதா சரித்திரமே கிடையாது. சூரபத்தனை அழிச்சிட்டு தான் வந்து சூர சம்ஹாரம் நடந்த இடம் தான் அந்த திருச்செந்தூர் இடம். அப்போது அங்கே இருக்கக்கூடிய கடல் வந்து ரொம்ப டெப்த்தாக உள்ள உள்வாங்கி இருக்கிறது. இப்போ கடல் உள்வாங்கினா என்ன சொல்லுவாங்கன்னா பயப்படுவாங்க. ஆனால் அந்த கடல் உள்வாங்கி தான் இருக்குது. அப்போ இந்த உள்வாங்கக்கூடிய இடத்துல நவ கிரகங்களே நம்ம வந்து பிரதிஷ்ட நம்ம நினைச்சாவே அந்த விஷயங்கள் நம்மளுக்கு நல்லதாக நடந்துடும். அங்கேருந்து நம்ம நம்ம கும்பிட்டு வெளியில் வரும்போது நம்ம ஏறுமுகம், எப்பவுமே ஏறுமுகம் ஏறி அப்படிங்க. அப்போ அந்த கான்செப்டில் அந்த இடம் அமைஞ்சிருக்கு. இதை பார்த்தீங்கன்னா சங்க இலக்கியங்களை நக்கீரர் திருமுருகாற்றுப்படை அப்படிங்கக்கூடிய நூல்லையும் சிலப்பதிகாரங்கிற நூல்லையும் இதை விரிவாக சொல்லியிருக்காங்க. அப்போ இதோடைய இப்போ இந்த காலம் ஆயிரம் வருடங்கள் அப்படிலாம் இல்லை, வரலாறு அப்படி அப்படியே போயிட்டே இருக்குது. அப்போ இதை யார் உருவாக்குனாங்க என்ன அப்படிங்கிறது ஒவ்வொரு விதவிதமான கதை கதைகள் உண்டு. அதில் உண்மையான சிலையா அப்படின்னா நீங்கள் சொன்ன மாதிரி வந்து முருகன் அங்கே இருக்காரு. அந்த முருகன் நம்மளுக்கு நல்ல அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. என்னைக்குமே திருச்செந்தூருக்கு ராமேஸ்வரத்துக்கு அழிவே கிடையாது.
கண்டிப்பா. ஸோ அது அது நினைக்கும் போது கொஞ்சம் பெருமையா தான் இருக்கு. ஓ, முருகன் இருக்கும் இடம் என்னைக்குமே பாதுகாப்பாக தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி. ஸோ அதையும் தாண்டி திருச்செந்தூருக்கு போறவங்க வந்துட்டு அவங்களோட கஷ்டங்கள் தீர்றதுக்காக அங்கே போயிட்டு முடி காணிக்க கொடுப்பாங்க. யாராவது மொட்டை போடுறதுனால கேட்பாங்க, என்னப்பா திருச்செந்தூருக்கு மொட்டையா அப்படின்னு கேட்பாங்க. அங்க மொட்டை போடுறதுனால என்ன சிறப்பு மேம்?
டோட்டலாகவே வந்து நம்ம வேண்டுதல் ஸ்தலம் அப்படின்னு போனாவே அங்கே வந்து நம்மளுடைய முடி காணிக்கை அப்படிங்கிறது பூ முடி, பூ முடி. அப்போ என்னால் எதுவுமே முடியல, நான் எதையாவது செய்கிறேன் அப்படிங்கிறது தான் பூ முடி. இந்த முடி என்ன அப்படின்னா நம்மளுடைய மயிர்கால்கள் அப்படின்னு சொல்லுவோம். நெகத்துக்கு அடுத்தது வந்து உச்சந்தலை, அங்கே தான் சூரிய பகவான். நான் என்னுடைய அதிகாரத்தையும் ஆங்காரத்தையும் நான் இதோட கொடுக்குறேன். புரியுதுங்களா? அந்த கான்செப்டில் தான் முடி வந்து கொடுக்கறது இருக்குது. அடுத்தது இரண்டு குடையவர் அப்படின்னா அந்த ஆறுபடியிலே இரண்டாம் இடங்கும் போது ரெண்டுங்கிறது வாக்குஸ்தானம், பணப்புழக்கம். அங்கே போயிட்டு வந்தால் பணம் வந்து உங்களுக்கு புழங்கும்.
நடக்க நடக்காத அந்த காரியம் அப்படிங்கிறதெல்லாம் நடந்துடும்.
சிறப்பு. ஸோ திரு இப்போ முருகனை இப்போ நிறைய பேருக்கு திருச்செந்தூருக்கு போகணும்னா இங்கேருந்து கிளம்பி வேக வேகமாக போயிட்டு திருச்செந்தூர் முருகனை பார்த்தோமா வந்தோமா அப்படின்னு இருப்பாங்க.
ரொம்ப சிறப்பு.
ஸோ திருச்செந்தூர் முருகனை பார்க்கணுன்னா இப்படிதான் பார்க்கணும், இப்படிதான் வழிபடணும்னு சில முறைகள் இருக்குல்ல, அதை கொஞ்சம் சொல்லுங்களேன்.
பொறுமையாக நின்று வழிபடணும், ஸ்பீடாக போகக்கூடாது. பாதத்திலிருந்து உச்சந்தலையை பார்க்கணும். மெயின் முருகனுக்கு உச்சந்தலை. அவர் வந்து மூளை ஃபுல்லாமே அறிவு தான், தலை ஃபுல்லாமே அறிவு தான். அப்போ அறிவுக்கு அழகனுக்கு எல்லாமே வந்து முருகன் தான் சொல்கிறோம். அந்த கோயிலுக்கு போனாவே யாராக இருந்தாலும் ஆட்டோமேட்டிக்காக அதனுடைய கால் பட்ட உடனே என்ன ஆகும்னா அவங்கள பொறுமைக்கு அதிபதியாக மாற்றிடுவாங்க.
பொறுமையாயிருவாங்க.
அதில் மாற்றமே நீங்கள் நிறைய பேரை பாருங்கள், ஸ்பீடாக சாமி கும்பிடாங்க, கண்டிப்பாக யாருமே போக மாட்டாங்க. த்ரீ டேஸ் ஆனாலும் இருக்கக்கூடிய ஒரு பொறுமையை அங்கே கொடுத்துரும். அப்போ பொறுமை யாரு அப்படின்னா முருகன். ஆங்காரம் யாருன்னா முருகன். அந்த இடத்துல உங்களுடைய ஆங்காரமெல்லாம் வந்து தீந்துரும். அப்போ பகை உணர்ச்சி, பழிவாங்கல் உணர்ச்சி எல்லாமே வந்து உங்களுக்கு நிவர்த்தி ஆயிடும்.
கண்டிப்பா. ஸோ திருச்செந்தூர் முருகனை மெயினா இதுக்காக தான் வழிபடணும் அப்படின்னா யாரு போய் அங்க வழி
எல்லா நட்சத்திரக்காரங்களுக்கும் வழிபடலாம். மக்களுக்கு பொதுவான ஒரு ஒரு தெய்வம்னா முருகர் தான். அடுத்தது வந்து பெருமாள். அப்போ முருகரை வழிபட்டால் அனைத்து துன்பங்களும் விலகி போயிடும். அதே முருகர் வந்து ஒரு வம்சத்தை உருவாக்கக்கூடியது எந்த கடவுளும் கிடையாது, முருகர் தான். ஏன்னா சஷ்டியில் விரதம் இருந்தால் அகமென்று கர்ப்பப்பைக்குள் குழந்தை வரம் கொடுக்கும். அப்ப அவர் நினைச்சா மட்டும்தான் குரு வந்து அங்க உள்ள உட்காருவாரு. குரு வந்து உள்ள உட்கார்ந்தா சந்திரன் அங்கே ஆக்டிவேட் ஆவாங்க. அப்ப முருகர் நினைவு இல்லாமல் எந்த விஷயமும் நடக்காது. அப்ப அனைத்து நட்சத்திரக்காரர்களுக்கும் சிறப்பான ஒரு விஷயங்கள் அங்கே இருக்கு. எந்த மக்கள் போனாலும் ஒரே மாதிரியான ஒரு வழிபாடு இருக்கு. முருகர் எல்லாத்துக்கும் சமமான ஒருவர்.
இப்போ வந்துட்டு முருகனை வழிபடணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நிறைய பேர் நிறைய மாதிரி விரதங்கள் இருப்பாங்க. சில பேர் பார்த்தா வந்துட்டு ஒரு நாள் ஃபுல்லுமே எதுவுமே சாப்பிட மாட்டாங்க. சில பேர் அந்த நாளுக்கு ஒரு பால் மட்டும் எடுத்துப்பாங்க. சில பேர் ஒரு மிளகு மட்டும் சாப்பிட்டு விரதம் இருப்பாங்க. சில பேர் மூன்று வேளையுமே அவங்களுக்கு உடம்புக்கு ஏற்ற மாதிரி ஏதாவது ஃபுட்டு சாப்பிட்டுட்டு முருகனுக்கு விரதம் இருக்கணும் அப்படின்னா எப்படி அந்த விரதம் கடைபிடிக்கணும்?
சஷ்டிலையும் கார்த்திகை நட்சத்திரத்துலையும். சஷ்டியில பிறப்பு, கார்த்திகை நட்சத்திரத்துல வளர்ப்பு. இந்த ரெண்டும் பிறந்தா நம்ம பிறந்ததுக்கு ஒரு வளர்ந்ததுக்கு ஒரு அர்த்தம் இருக்கு. அப்போது சஷ்டிலலாம் விரதம் இருக்கும்போது உங்களுடைய வம்சாவளி பிரச்சனை, குழந்தை இல்லை, திருமணம் நடக்கலை, எனக்கு வந்து எந்த விஷயங்களும் நடக்கலை, ஒரு வீடு வாங்க முடியல, இப்படி இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்குமே சஷ்டி. அப்போ இந்த சஷ்டியில் ஒரு சின்ன மண்பானை வாங்கி சின்ன மண்பானை வாங்கி அதில் நீங்கள் ஒரு நேரம் சாப்பிட்றீங்களா இல்லை இரண்டு நேரம் சாப்பிட்றீங்களா, ஒரு நேரம் விரதம் இருந்தால் போதும். மீதி நாட்கள் அந்த மண்பானையில் தான் நீங்கள் சாப்பிட்ணும். உங்களுக்கு சீக்கிரமாக அந்த பலாபலனை கொடுத்துரும். கார்த்திகை நட்சத்திரத்தன்னைக்கு என்ன பண்ணணும்னா அதே ஒரு நேரம் விரதம் இருந்து ஆறு விளக்கு ஏற்றி, அதிலும் இழுப்பு எண்ணெய் விளக்கு ஏற்றி, அதில் வந்து உங்களுக்கு வந்து வெள்ளை இருக்கன் விரிப்பேன். நான் என்ன சொன்னேன், வெள்ளை இருக்கன் அப்படின்னு அங்கே வந்து விபூதி கொடுக்குறாங்க. அதில் திரி போட்டு பச்சை கற்பூரங்கள் ஏற்றி ஆலமரம் இருக்கு இல்லையா, அதனுடைய இலைகள் மேலே அந்த விளக்கு வைக்கணும். அப்போ கார்த்திகை பெண்களுக்கு நம்ம வழிபாடு, ஒரு வளர்த்தனவங்களும் தாய் தான், நம்ம பெற்றெடுத்தவங்களும் தாய் தான்.
பெற்றவளும் தாய்தான்.
பெற்றவளை விட வளர்த்தவங்களுக்கு ரொம்ப பாதுகாப்பு அதிகம். அப்போ அந்த கார்த்திகை பெண்களை நம்ம வழிபடுவதாக நம்ம வழிபட்டா முருகன் அருள் நீங்க கும்பிடவே வேண்டாம், ஆட்டோமேட்டிக்காக உங்க வீட்டுக்கு.
சிறப்பு. இப்போ முருகனுக்கு நீங்க விளக்கு போடணும் அப்படின்னு சொல்றீங்க. வீட்லயே சில பேர் நல்ல கோயிலுக்கு போக முடியாது, வீட்லயே வந்துட்டு ஒரு முருகன் படம் வாங்கி வச்சோ முருகனோட இது வச்சோ ஆஹ் சாமி கும்பிடுவாங்க. அவங்க எப்படி விளக்கு போடணும், என்ன மாதிரியான விளக்கு போடணும்? சில பேர் எப்பயும் போல வீட்டில் இருக்க ஒரு சின்ன குத்து விளக்கோ இல்லை காமாட்சி விளக்கோ பொருத்துவாங்க. தனியா முருகனுக்கு விளக்கு போடணும்னா இந்த மாதிரி தான் விளக்கு போடணும். சில பேர் பார்த்தா வெற்றிலை தீபம் அப்படின்னு சொல்லி வெற்றிலை தீபம் ஏற்றுவாங்க. சில பேர் பார்த்தா முருகனுக்குன்னே வந்துட்டு சில தீபங்கள் ஏற்றுவாங்க, கற்பூரம் போடுவாங்க, கற்கண்டு போடுவாங்க, அவருக்கு பிடிச்ச தேனும் தினைமாவும் வச்சு நிறைய விஷயங்கள் பண்ணுவாங்க. இப்போ முருகனுக்கு விளக்கு ஏத்தணும்னா எப்படி விளக்கு?
ஆறு விளக்கு தான் முருகனுக்கு, ஆறு படை ஆறு விளக்கு. கார்த்திகை தினத்தன்னைக்கு, கார்த்திகை நட்சத்திரத்தன்னைக்கெல்லாம் விளக்கு ஏத்துனா ரொம்ப சிறப்பு. இழுப்பெண்ணெய் இல்லை கடுகெண்ணெய் ஏத்துனா சிறப்பு.
ஆ ஓ இழுப்பெண்ணெய் ஊத்துனா சிறப்புங்க.
இழுப்பெண்ணெய் தெய்வத்தை நம்ம பக்கத்து வீட்டுக்கு கூட அனுப்பாது, நம்ம கிட்டே இழுத்துக்கும்.
நம்ம கிட்ட இழுத்து பிடிச்சி வச்சு ஓகே.
கடுகு எண்ணெய் எந்த வெஞ்சன்ஸும் உள்ள வராது. நல்லெண்ணெய் ஆயில் விருத்தி, சரிங்களா? நெய் வந்து தெய்வ கடாட்சம். இப்போ நான் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா,
ஆமா, அந்த அந்த அதுவுமே ஒரு இத்தனை சொல்லிட்டாங்களே, என்ன பண்றது?
அப்போ நல்லெண்ணெய், கடுகெண்ணெய், வேப்பெண்ணெய், இழுப்பெண்ணெய், நெய், இந்த ஐந்தும் நீங்க கலந்து ஒரு தீபம் போடுங்க. பஞ்சபூதங்கள் சக்தி நம்ம கிட்ட வந்துடும். வேப்பெண்ணெய்ங்கிறது நம்ம உடம்புக்குள்ள எந்த ஊடுருவலையும் கெட்ட விஷயத்துல நம்ம கிட்ட கொண்டு வரவே கொண்டாது. இழுப்பெண்ணெய் வாதம், பித்தம், கபம் நம்ம வீட்டுல யாருக்கும் வராது. அப்படி ஒ நல்லெண்ணெய் சனி பகவானுடைய ஆதிக்கம், நெய் வந்து செல்வத்துடைய ஆதிக்கம். இதை கலந்து அகல் விளக்கு, மண் அகல் விளக்குல போடணும்.
ஸோ மண்ணால செய்யப்பட்ட விளக்கு, அது எந்த சைஸ் வேணாலும் இருக்கலாம்.
அதுதான் எவ்வளோ சைஸு குபேர எவ்வளோ.
ஓகே.
அதுக்கு கீழே எல்லாரும் வெத்திலையில வச்சு விளக்கு போடுவாங்க. நான் அரச மரம் இல்லாட்டி ஆலமரம். அரசனை போல் வாழலாம், ஆழமாக வாழலாம். இந்த ரெண்டு மரங்கள் அந்த கால கிரேக்கர்கள் ரோமானியர்கள் காலத்திலிருந்து இந்த மரத்தடியில தான் எல்லா தீர்ப்பும் நடந்துச்சு.
ஓ பஞ்சாயத்து இப்ப ஒரு கா ஆ
தீர்ப்பு, பஞ்சாயத்து, செல்வம், தங்கத்தை எங்க வச்சு அன்னைக்கு வந்து என்ன உங்களுக்கு இதுவா பண்ணி வச்சிருந்தாங்க கடை, அதுக்கடியில தான் போட்டு வியாபாரம் பண்ணாங்க. அப்ப வியாபாரம் எல்லாமே அந்த இடத்துல தான். அந்த இடத்துக்கு போனா ஒரு விஷயங்களும் தீர்ந்துரும். அப்ப அதுல விளக்கு மேலே ஏத்தும் போது நம்மளுடைய காரியங்கள் Success ஆயிடும்.
ஆக விளக்கு வந்துட்டு அரச இலையிலும் ஆலமரத்து இலையிலும் போடணும் அப்படின்னு சொல்றீங்க.
அரச மர இலை மேலே வச்சு நீங்க போடணும். அரச மரம் கீழே வச்சு அதற்கு மேல் விளக்கு வச்சு நீங்க தீபம் ஏற்றணும். இப்ப வெத்திலைக்கு மேல நீங்க விளக்கு, அதுக்கு பதிலா இந்த மாதிரி
ஆமா, வெற்றிலை தீபம் ஏற்றுவாங்க. ஓ ஓ அதுக்குள்ள இவ்வளவு ரகசியம் இருக்கு. அரசம் அரசனை போல்.
புத்தர் வந்து ஞானம் பெற்றது வந்து அரச மரம் தானே.
ஆமா,
அப்போ அந்த அரச மரத்துக்கு அவ்வளோ வேல்யூ இருக்கு இல்லையா?
கண்டிப்பா.
அப்போ உங்களை ஞானத்தை கொடுத்துருவாரு, உங்களுக்கு ஒரு மாற்றத்தை கொடுத்துருவாரு. ஞானம் என்றால் மாற்றம்.
அப்பதானே அவர் மாறினாரு. அந்த மாதிரி ஒரு மாற்றத்தை கொடுத்துரும்.
சரி, இப்ப அரச மர இலையில வந்துட்டு விளக்கு போடுறோம், அதை முருகனுக்கு போடுறோம்னு வச்சுக்கோங்களேன். யாரெல்லாம் போடலாம்? இப்போ வந்து எல்லாரும் இப்போ ஒரு ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸே இருந்தாலும் படிக்கல, பையன் சரியாவே படிக்கல அப்படி விளக்கு போடுங்க சொல்ற மொத மொத பரிகாரமே என்ன இருக்கும், விளக்கு போடுங்க. வார வாரம் செவ்வாய்க்கிழமை போய் வந்துட்டு செவ்வாய்க்காரகனை பார்த்து விளக்கு போடுங்கன்னு சொல்லுவாங்க. ஸோ அதையும் தாண்டி திருமணம் ஆகலை, குழந்தை குழந்தை கிடைக்கல, வீட்டுல எப்ப பார்த்தாலும் பிரச்சனை இருக்கு, முதல் சொல்றதே வந்து விளக்கு போடுங்க அப்படிதான் சொல்லுவாங்க. ஸோ யாரெல்லாம் இந்த அரச மரம் இலை வச்சு அதுக்கு மேல விளக்கு வச்சு விளக்கு போடலாம்?
பொதுவாக எல்லா குடும்பத்தினரும் போட சொல்றேன். அரச மரம் வந்து பொதுவானது, ஒரு ஊருக்கு நடுவில் இருக்கும். யார் உட்காரணும் உட்காரக்கூடாதுன்னு இல்லை, எல்லா செல்வந்தனும் உட்காருவாங்க, பாமர மக்கள் எல்லாருமே அங்கே உட்காருவாங்க.
இல்ல
அப்போ இவங்களுக்கு இவங்களுக்குன்னு கிடையாது. படிப்புக்குன்னா இரண்டு, சரிங்களா? வீடு வாகனம் வாங்கலை அப்படின்னா நான்கு. என் வீட்டில் வந்து செல்வம் தங்கலை, எப்போ பாரு உடலால் நான் கஷ்டப்படுறேன்னா ஆறு.
ஆறு. ஸோ உடம்பு முடியலைன்னா ஆறு ஆறு போடணும்.
திரு ஆறு ஆறு.
ஓகே. ஆ
என் வீட்டுக்கு திருமண வைபோகங்கள் வரல, நல்ல காரியங்கள் வரணும்னா ஏழு.
ஐயோ, இந்த ஏழுமே வந்துட்டு அரச இலைக்கு அரச இலைக்கு மேல வச்சு லைனா அப்படிதான் போடணும்.
லைனாக போட்டு வரணும்.
ஓகே.
வீட்டில் எப்போ பாரு திருஷ்டி இருக்கு, உடலால் பாதிச்சு என்னன்னே இல்லாமல் தெரியாத ஒரு கொஸ்டினுக்கு எட்டு.
எட்டு.
பூர்வீக சொத்து வரலன்னா ஒன்பது.
ஓகே,
எனக்கு மட்டும் இந்த கர்மாவா அப்படின்னு கேட்குறவங்க பத்து.
சிறப்பு.
தொழில் செய்கிறவங்க பதினொன்று. இப்படி டே தினம்தோறும் இந்த விளக்கு இல்லை, உங்களுடைய நட்சத்திரம் வரும் நாளில் இந்த விளக்கு போட்டு வந்தால் போதும்.
இப்ப நம்மளோட நட்சத்திரம் வரும்னால அந்த விளக்கு போடலாம். இப்ப வந்து சில பேர் என்னோட நட்சத்திரத்துல எனக்கு நம்பிக்கை இல்லைங்க, நான் முருகனோட நாள், முருகனோட நட்சத்திரம், முருகனுக்குன்னு இருக்கிற அந்த செவ்வாய்க்கிழமையிலே நான் போடுறேன் அப்படிங்கிறவங்க போடலாமா?
தாராளமாக போடலாம். சஷ்டியில் போடலாம், செவ்வாய்க்கிழமை போடலாம். அப்படி என்னால் போடணும்னா ரெண்டுங்கிறத அனைத்தையும் உள்ளடக்கியது ரெண்டு.
ரெண்டு விளக்கு.
ரெண்டுங்கிறது ஏன் சொல்கிறாங்க தெரியுமா? தாய் தந்தை அவங்க தான் எல்லாத்தையும் உருவாக்குனாங்க. குழந்தை பிறக்க வச்சு, அவங்களுக்கு உடன்பிறப்பு பிறக்க வச்சு, நம்மளோட சொத்துக்கள் சேர்த்துனது தான் இவங்கெல்லாம். அப்போ ரெண்டுங்கிறது அதிர்ஷ்டம்.
சிறப்பு
தன தானியம் அப்படிங்கிறது நட்சத்திரமும் ரெண்டாம் அதிபதி. யாருக்கெல்லாம் ஒரு நட்சத்திரங்கள் இருக்கோ, இப்போ நான் வந்து அஸ்வினி நட்சத்திரம் இருக்கு, அதுக்கு அடுத்த நட்சத்திரம் இருக்கு இல்லையா, அந்த அஸ்வினி பரணி நட்சத்திரத்துல நல்ல காரியம் பண்ணுங்க. உங்க நட்சத்திரத்துல பண்ணாதீங்க. நீங்க ஒரு பொண்ணு பார்க்க போறீங்க, வீடு பார்க்க போறீங்கன்னா யாரு எந்த நட்சத்திரமோ அத் அடுத்த நட்சத்திரத்தை அன்னைக்கு போங்க, சக்சஸோட வருவீங்க.
சிறப்பு. ஸோ ஒரு ஒரு தெளிவான விளக்கம். முருகன் திருச்செந்தூர் முருகனை எதுக்கு வழிபடணும், அங்கே என்னெல்லாம் இருக்கு அப்படிங்கிறதையும். இவ்வளோ நாள் வந்துட்டு எல்லாருமே வந்துட்டு விளக்கு வந்துட்டு உப்புல போடலாம், அதில் நிறைய விஷயங்கள்ல போடலாம், வெத்திலையில போடலாம். சில பேர் பார்த்தா மஞ்சள்ல குமிச்சு வச்சு மஞ்சளுக்கு மேலே போடுவாங்க. ஸோ அரச இலைக்கு மேல் விளக்கு வைத்து போட்டால் அதுல இவ்வளோ சிறப்புகள் நடக்கும், அரசனை போல வாழலாம் அப்படின்னு சொல்லி ஆழமரத்தை போல ஆழலாம் அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கீங்க. ஸோ தொடர்ந்து மக்களுக்கு நிறைய விஷயங்கள் எடுத்து சொல்லிட்டே இருப்போம். தொடர்ந்து பேசுவோம். நன்றி.
வணக்கம்.
உங்கள் பிரார்த்தனையை புனிதமாக்க வந்துவிட்டது தீபம் அகர்பத்திகள். ஒரு தெய்வீக அனுபவம்.
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
ஆச்சி பானிபூரி கிட்.
புனித மந்திரங்கள், ஆத்மார்த்தமான ஆன்மீக பாடல்கள் மற்றும் ஊக்கமளிக்கும் பக்தி கதைகள் இப்போது உங்கள் விரல் நுனியில். ஆலயாவை டவுன்லோட் செய்து உங்கள் ஆன்மீக பயணத்தை இன்றே தொடங்குங்கள். ஆப் ஸ்டோர் மற்றும் பிளே ஸ்டோரில் இப்போது அவைலபிளாக உள்ளது.